ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுமலதாவின் திருத்தாத தீர்ப்புகள் அத்தியாயம் 14. அப்பா பிளான் பண்ணி நம்ம பொண்ணை அசிங்கப்படுத்தி இருக்கிறானுங்க, இவனுங்களை சும்மா விடக்கூடாது என்று ஜெய் கோபப்பட அதுவரை இருந்த நிதானம் எல்லாம் காணாமல் போனது கண்ணப்பனுக்கு. என்ன தைரியம் இருந்தால் என் மகளை கட்டம் கட்டி இப்படி அசிங்கப்படுத்தி இருப்பானுங்க. அப்பனும் மகனும் சேர்ந்து தான் இப்படி பண்ணி இருக்கிறானுங்க. இந்த தைரியம் எப்படி வந்தது அந்த திருநாவுக்கரசுக்கு என்று கண்ணப்பன் கோபப்பட, வேற என்ன, பெண் பிள்ளை விவகாரம், அவனுக்கு கல்யாணமாகலை, இப்படி நாடறிய அவமானப்படுத்தினா வேற வழி இல்லாமல் நாம அவன் மகனுக்கே கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு பிளான் பண்ணி இருக்கான். எல்லாம் நம்ம சொத்துக்காகத்தான். அதை விட நமக்கு கட்சியில் செல்வாக்கு இருக்குன்னு தெரியும். எம்எல்ஏ சீட் கேட்டுக்கிட்டே இருக்கானுங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணலை, பெண்ணை கட்டி சம்மந்தியாகிட்டா எம்எல்ஏ சீட் எப்படியும் வாங்கிடலாம்னு பிளான் பண்ணி செஞ்சிருக்கிறானுங்க என்றான். ஆமாடா, இனி அவனுங்களை விடக்கூடாது என்றவர் உடனே டிஎஸ்பிக்கு ஃபோன் பண்ணி பேசினார். நாளை காலை பஞ்சாயத்து. படுத்தாலும் தூக்கம் வரலை தமிழரசுக்கு. இன்னும் இந்த ஃபோட்டோவை நெட்டில் விட்டது யார் என்று இன்னும் கண்டுபிடிக்க முடியலை. நாளை என்ன ஆகும்? ஏற்கனவே அந்த ஜெயவேலன் பணமும் செல்வாக்கும் இருக்கு என்ற திமிரில் இருப்பவன். எப்படி இருந்தாலும் அந்த பெண்ணின் மேல் எந்த தவறும் இல்லை என்று சொல்லணும். நான் ஆம்பளை, இனிமேல கல்யாணம் காட்சியா பண்ண போறேன், என் மேலே தப்பு சொல்லிட்டானுங்க அப்படின்னு பயப்பட, அந்த பொண்ணு கடைசியாக ஒரு பார்வை பார்த்தாலே, அந்த பார்வையில் என்ன இருந்தது? பாவம் பயந்து தான் இருந்தான் என்று அவளை பற்றித்தான் நினைத்தான். அந்த நேரம் வாசலில் ஜீப் வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. நாலைந்து பேர் இறங்கி வெளிகேட்டை தட்ட தமிழரசு பக்கவாட்டில் இருந்த அவனது பகுதியில் இருந்து வந்தான். நாலைந்து போலீசார் வாசலில் நின்று இருந்ததை பார்த்ததும் அவனுக்கு சுரீர் என்றது. ஏனென்றால் இப்போ பிரச்சனை இருக்கும்போது போலீசார் வீட்டிற்கு வந்து இருக்கிறார்கள் என்றால் என்ன அர்த்தம்? கைது பண்ணத்தானே என்று நினைத்தாலும் நான் ஏன் பயப்படணும், நான் தான் எந்த தப்புமே செய்யலையே என்று தைரியமாகத்தான் வந்து கதவை திறந்தான் தமிழரசு. அது இடுப்பளவு மட்டுமே இருக்கும் கேட் தான். அவனை பார்த்ததுமே அவர்களுக்கும் தெரிந்தது இவன்தான் என்று. வாங்க சார், என்ன விஷயம் என்று கேட்க, உங்களை கைது பண்ண வந்திருக்கிறோம் என்றார்கள். நான் என்ன தப்பு பண்ணினேன்னு கைது பண்ணுறீங்க என்று கேட்க, என்ன மிஸ்டர் ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க என்று ஒருத்தர் கேட்க, அதற்குள் சத்தம் கேட்டு உள்ளே இருந்து சேர்மன் எழுந்து வந்துவிட்டார். போலீஸை பார்த்ததும் அவருக்கும் நிலைமை மோசம் என்று புரிந்து கொண்டார். என்ன சார் இது, திடீர்னு எப்படி நீங்கள் கைது பண்ண முடியும், விசாரிக்காம எப்படி இப்படி செய்ய முடியும் என்று சேர்மன் கேட்க, என்ன செய்யணும் எப்படி செய்யணும் என்று எங்களுக்கு தெரியும். நீங்கள் எங்களுக்கு சொல்லித்தர வேண்டாம் என்ற போலீசார் தமிழரசுவை பிடித்து இழுத்து கொண்டு போக, சார் நான் தான் வர்றேனே, அப்புறம் ஏன் இழுக்கிறீங்க என்ற தமிழரசு, நான் சட்டை போட்டுக்கிட்டு வர்றேன் என்று உள்ளே போக, அதெல்லாம் வேணாம் இப்படியே வா என்று 2-3 பேர் சேர்ந்து அவனை குண்டுக்கட்டாக தூக்கி ஜீப்பினுள் ஏற்றினார்கள். சார், உங்கள் காக்கி சட்டைக்கு மரியாதை கொடுத்து தான் என் மகன் உங்கள் கூட வர்றான். என் மகன் மேல் கை வைக்கக்கூடாது, வச்சா அப்புறம் நான் யாருன்னு காட்ட வேண்டி இருக்கும். நானும் அரசியல்வாதி தான் சார் என்றார் சேர்மன். அப்படியா, பயந்துட்டோம்ல. அடுத்தவன் வீட்டு பொண்ணு மேலே கை வைக்கும்போது உன் மகனுக்கு இனிச்சதா? அதுவும் யார் வீட்டு பொண்ணு மேலே கை வச்சிருக்கானுங்க? எக்ஸ் மினிஸ்டர் பொண்ணு. ஏய்யா, நீயும் அதே கட்சி தானே? அவருக்கு இருக்கிற செல்வாக்கு தெரியும் தானே? தெரிஞ்சே பிளான் பண்ணி உன் மகனும் நீயும் அந்த பொண்ணை அசிங்கப்படுத்தி இருக்கீங்க. சும்மா விடுவாரா என்ன? இனிதான் இருக்கு உங்களுக்கு கேடுகாலம் என்ற போலீசார் ஏறி அமர ஜீப் பறந்தது. தமிழரசு பெரிதாக அலட்டிக்கலை. என் மேலே என்ன தப்பு சொல்ல முடியும் என்று தைரியமாகத்தான் இருந்தான். சேர்மன் போனை எடுத்து உள்ளூர் ஆட்களுக்கும் மகன்களுக்கும் விஷயத்தை சொல்லி வரச் சொன்னவர் டிரைவரை வரச் சொன்னார். அவருடைய சேர்மனுக்கான ஜீப் வாசலில் நின்றது. டிரைவர் வீட்டுக்கு போய்விடுவார். கூப்பிட்டு வரச் சொன்னார். அவர் கூப்பிட்ட ஆட்களில் பலர் தண்ணியில் இருந்ததால் வரலை. மகன்கள்தான் வண்டியில் வந்தார்கள். கட்சி ஆட்கள் சிலர் வந்தார்கள். நடு ராத்திரி நேரம். டிரைவர் வரும் வரை காத்திருக்க வேண்டாம், நாம போகலாம் என்று இளவரசு சொல்ல, சேர்மனும் டிரைவர் வந்தா வண்டியை எடுத்துக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் வர சொல்லு என்று மனைவியிடம் சொல்லிவிட்டு மகனுடன் வண்டியில் ஏற சோலையம்மா நெஞ்சில் அடித்து கொண்டு அழுது கொண்டிருந்தார். நான் என்ன பண்ணுவேன், என் மகன் பொம்பளைக மூஞ்சியில கூட முழிக்க மாட்டானே, அவனை போய் இப்படி சிக்க வச்சுட்டானுங்களே என்று அழுதார். அடுத்த 7 நிமிஷத்தில் சேர்மன் ஆட்களும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய்விட்டார்கள். அங்கே அந்த நடு ராத்திரியில் ஸ்டேஷன் தூங்கி வழிந்தது. இவர்கள் 10 பேர் உள்ளே நுழையவும் தூங்கிக் கொண்டு இருந்த போலீசார் பதறியபடி எழுந்தார்கள். சேர்மனை பார்த்ததும் வாங்கய்யா வாங்க என்று கூலக்கும்பிடு போட்டு போட, ஏட்டு இங்கே என் மகனை 4-5 போலீசார் கைது பண்ணி கூட்டி வந்தாங்களா, எங்கேப்பா என்று கேட்க, என்னய்யா சொல்றீங்க, உங்கள் பெரிய மகனையா? இன்னைக்கு ஸ்டேஷனில் நாங்கள் தானே இருக்கோம், ரவுண்ட்ஸுக்கு 4 பேர் போயிருக்காங்க, நம்ம ஸ்டேஷனில் யாரையும் கைது பண்ணலையே என்றார். அந்த ஸ்டேஷனில் உள்ளவங்க யாரும் வரலை, வேற 4-5 பேர் தான் வந்தாங்க என்று பிரச்சனையை சொன்னார். அடாடா ஐயா, நம்ம ஸ்டேஷனில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் உங்களை நல்லா தெரியும், உங்ககிட்ட மோசமாக நடந்துக்க மாட்டோம். அதனால் வேற யாரோ ஹையர் ஆஃபீஸர்கள் மூலமாக தம்பியை வேற எங்கேயோ கூட்டி போயிட்டாங்க ஐயா. அவர் பெரிய இடம், பெரிய ஆஃபீஸர் நேரடியாக சம்மந்தப்பட்டு இருக்கார், நம்ம ஸ்டேஷனுக்கு எந்த தகவலும் வரலையே என்றார் ஏட்டு. இன்ஸ்பெக்டரும் வந்துவிட்டார். அவர் ஃபோன் பண்ணி சிலரிடம் விசாரித்தார். பிறகு சார், எந்த தகவலும் யாருக்கும் தெரியல. காதும் காதும் வச்ச மாதிரி பண்ணியிருக்காங்க என்றார். இப்போது சேர்மனுக்கு பயம் வந்து விட்டது. கண்ணப்பன் மிகப்பெரிய செல்வாக்கு உள்ள ஆள். அவரை பகச்சுக்கிட்டு எனக்கு உதவ யாரும் கட்சி ஆட்கள் வரமாட்டாங்க. ஏன்னா இந்த மாவட்டத்தின் பெரிய பதவியில் கட்சியில் இருப்பவர்கள் அப்பாவும் மகனும். யாரோ சேர்ந்து என் மகனை மாட்டிவிட சூழ்ச்சி பண்ணி இருக்காங்க. எப்படியாவது மகனை வெளியே கொண்டு வரணும். இப்பவெல்லாம் ரவுடிகளை கூட நம்பலாம், போலீசாரைத்தான் நம்பக்கூடாது. ரவுடிகள் வெளிப்படையா மக்களை அடித்து துன்புறுத்தி பயமுறுத்தி தங்களுக்கு வேண்டியதை சாதித்து கொள்வார்கள். ஆனால் போலீசார் அதே வேலையை நம்ம வரிப்பணத்திலே இருந்தே சம்பளமாக வாங்கிக்கிட்டு அப்பாவி மக்களை அடித்து லாக்கப்பில் கொன்று விடுகிறார்கள். கேள்வி கேட்பாடே கிடையாது. ரவுடிகளை அடிக்கிறேன் ரவுடிகளை அடிக்கிறேன் என்றார்கள் முன்பு. ஆனால் இப்ப பொதுமக்களைத்தான் அடித்து கொள்ளுகிறார்கள். நான் சேர்மன் என்றால் எதிரே இருப்பவன் எக்ஸ் மினிஸ்டர், பணம் செல்வாக்கு அந்தஸ்தில் உயர்ந்து இருப்பவன். அவன் பேச்சத்தானே கேட்பார்கள். ஐயோ, மகனை ஏதாவது செய்து விடுவார்களோ என்று பயந்து போனார் சேர்மன். அவரும் தனக்கு தெரிந்த போலீசாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணி விசாரித்தார். யாருக்கும் எதுவும் தெரியலை. இவருக்கு தெரிந்த முன்னாள் அமைச்சர்களுக்கு ஃபோன் பண்ணி அவர்கள் மூலமாக கண்ணப்பனிடம் பேசலாம் என்றால் இது அர்த்த ராத்திரி நேரம். அவரால் எதுவும் செய்ய முடியலை. போலீஸ் ஸ்டேஷனில் அவருடைய ஆள் 2 பேரை இருக்கச் சொல்லிவிட்டு வெளியே வர அவருடைய ஜீப்பும் வந்துவிட்டது. அதில் ஏறி காரைக்குடியில் இன்னொரு ஸ்டேஷன் இருக்கு, அங்கே சென்று பார்த்து விசாரித்தார்கள். அங்கேயும் யாருக்கும் தெரியலை. வேறு வழியின்றி வீட்டிற்கு வந்தார்கள். சோலையம்மா அழுதபடி இருந்தார். ஜீப்பு வந்ததும் மகன்தான் வந்துட்டான் என்று ஓடி வந்து பார்க்க தமிழரசை காணோம் என்றதும், அடே முகில் அண்ணே எங்கடா என்றதும் அவன் நடந்ததை சொன்னான். ஐயோ, என்ன சொல்றீங்க? 10 நாளைக்கு முன்னாடி ஏதோ ஒரு ஊரில் இப்படி விசாரிக்கன்னு கூட்டி போய் அடிச்சே கொன்னுட்டாங்களே அந்த பையனை. ஐயோ, என் மகனை உசுரோட விடுவானுங்களான்னு தெரியலையே, நான் என்ன பண்ணுவேன் என்று அழுதார். மறுநாள் காலை சொந்த பந்தம் ஊர்க்காரன் அத்தனை பேரும் சேர்மன் வீட்டில் கூடிவிட்டார்கள். சோலையம்மா மயங்கி விழுந்ததால் வீட்டிலேயே ஒரு நர்ஸு வந்து ட்ரிப்ஸ் ஏற்றினார். மகள் இளவரசி அழுது கொண்டு இருந்தார். முதல் நாள் அவரவர் வீட்டிற்கு போன மருமகள்களும் வந்துவிட்டார்கள். காலையில் 7 மணிக்கு எல்லாம் இன்று பஞ்சாயம் பேச வருவதாக இருந்த முன்னாள் அமைச்சர்களுக்கு ஃபோன் பண்ணி சேர்மன் விஷயத்தை சொன்னார். சரி, அவர்கிட்ட கேட்கிறோம் என்றார்கள். கேட்டார்களா இல்லையா என்றே தெரியலை. அதன் பிறகு அவர்கள் போனை எடுக்கலை. இனியும் சும்மா இருக்கக்கூடாது என்று சொந்த பந்தம் 2 போலீஸ் ஸ்டேஷனின் முன் சொந்த பந்தம் அனைவரும் திரண்டு போலீஸ் ஸ்டேஷன் முன்பு போய் போராட்டம் பண்ணினார்கள். பொதுவாகவே ஒரு பிரச்சனை என்றால் கூடிவிடுவார்கள். ஊரில் ஒரு பிரச்சனை என்றால் அங்கே கட்சி எல்லாம் ரெண்டாம் பட்சம்தான். ஊர் மக்களும் சேர்மனுக்கு வேண்டிய ஆட்கள் என்று பெரும் கூட்டம். போலீஸ் ஸ்டேஷன் முன் போய் ஆண்களும் பெண்களுமாக போராட்டம் செய்தார்கள். காரைக்குடியிலும் அதன் சுற்று வட்டாரத்திலும் சேர்மனுக்கு நல்ல செல்வாக்கு உண்டு. அதிருப்தி இருந்தாலும் கூட பொது பிரச்சனையில் காட்ட மாட்டாங்க. இதெல்லாம் தெரிஞ்சதால தான் டிஎஸ்பி கிட்ட நேரடியாக கண்ணப்பன் ஆன்லைன் மூலமாக ரிப்போர்ட் பண்ணி வேற காவலர்களை வைத்து தமிழரசுவை தூக்கி காதும் காதும் வச்ச மாதிரி தெரியாத புது இடத்திற்கு கொண்டு போய் விட்டான். எப்படியும் விடிந்ததும் விஷயம் எல்லாருக்கும் தெரிந்துவிடும். சேர்மனும் சும்மா இருக்க மாட்டார். கட்சியில் உள்ள வேற பெரிய ஆட்கள் மூலமாக எனக்கு ப்ரெஷர் கொடுப்பார் என்று தெரியும். அதனால தான் விடியும் முன் விஷயத்தை முடித்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டார். ஜெயன் சும்மா இருப்பானா? உடனே அவனும் கிளம்பி விட்டான். ஜெய், அவனை என்ன வேணும்னாலும் பண்ணுங்க, ஆனால் உயிர் போகக்கூடாது. உயிர் போனால் தேவையில்லாத என்கொயரி வரும், சரியா என்று மகனிடம் சொன்னார் கண்ணப்பன். அப்பாவும் மகனும் பேசினதை எதிர்பாராமல் கேட்ட சின்னத்தம்பி பயந்து விட்டார். அவரால் எதையும் நம்ப முடியலை. அந்த பையனும் அவன் அப்பாவும் திட்டம் போட்டு இதை செய்ததா ஜெயவேலனும் கண்ணப்பனும் சொல்றாங்க. ஏன்னா அந்த போட்டோவை நெட்டில் போட்டது தமிழரசின் சொந்தக்காரன் என்று தெரிந்ததும் அந்த சந்தேகம் உறுதியாகிவிட்டது. ஆனாலும் இப்படி போலீஸை வைத்து ஆளை தூக்கி அடித்து சித்திரவதை செய்வது தேவையா என்று அவர் ஜெயாவிடம் கேட்க, நான் என்னடா பண்ணுவேன், அப்பா மகன் நான் சொல்றதை எங்கே கேட்குறாங்க என்று சொல்ல, இனியும் நீங்கள் சொல்றதை கேட்க நாங்கள் என்ன இளிச்சவாயன்களா? உங்கள் தம்பியை நம்பி உங்கள் மகளை வளர்க்க சொன்னதுக்கு அவர் ரொம்ப நல்லா வளர்த்துட்டாரு. அவ எங்கே போறா வர்றா என்று பார்க்காமல் அவளை திருவிழா பார்க்க தனியாக விட்டதால தான் இப்போ இந்த பிரச்சனையே வந்திருக்கு. கூடவே வீட்டு ஆட்கள் போயிருந்தா அவனுங்க இப்படி பண்ணியிருப்பானுங்களா? பண்ணியிருக்க முடியுமா என்றான்.